என்னோட ஒய்ஃப் வந்து மேலே வேகமாக வந்தாங்க. நம்ம கடைச்சாவிக்கு கீ செயின் இல்லாமல் ரொம்ப நாள் இருக்குப்பா, ஒன்று ரெடி பண்ணி தர முடியுமான்னு கேட்டாங்க. சரின்னு சொல்லிட்டு சாவியை வாங்கியாச்சுங்க. இதுக்கு வந்து கீ செயின் வந்து தேங்காவோட வச்சே ரெடி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணேன். நம்ம கலர் மீன் கடை வச்சிருக்கனால மீன் வடிவத்திலேயே ஒரு கீ செயின் வந்து ரெடி பண்ணால் நல்லாயிருக்கும்னு சொல்லிட்டு ஒரு பேப்பரில் வந்து இந்த மாதிரி வரைஞ்சி எடுத்துக்கிட்டேன். அதுக்கடுத்து தேங்காவோட வந்து நல்லா தேய்ச்சி விட்டு நல்லா பாலிஷ் பண்ணி வந்து எடுத்துக்கிட்டேங்க. அதுக்கடுத்து அந்த பேப்பரை வந்து இதுக்கு மேலே வந்து ஒட்ட போகிறோம். அதுக்கு கம்மை வந்து அப்ளை பண்ணிவிட்டு இந்த மாதிரி மேலே வந்து ஒட்டிக்கிட்டேன். இந்த மாதிரி ஒட்டிட்டு வெட்டுறோம் அப்படின்னா அந்த மீன் வடிவத்துக்கு கொண்டு வரதுக்கு ஈஸியாக வந்து இருக்குங்க. அதுக்கடுத்து ஆங்குலர் கிரைண்டரை யூஸ் பண்ணி வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரி வந்து ஃபஸ்ட்டு வந்து சுற்றி வந்து வெட்டி விட்டுக்கிட்டேன். அதுக்கடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக வெட்டி விட்டு அந்த மீன் வடிவத்துக்கு கொண்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு வந்து இந்த மாதிரி வெட்டி தனியாக எடுத்துகிட்டு அதுக்கடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக வெட்டி வெட்டி வந்து பார்த்திங்கன்னா எடுக்க ஆரம்பித்தேன். ஃபஸ்ட்டு வந்து ஓரளவு வெட்டி விட்டுட்டு சாண்ட் பேப்பரை வச்சு தேய்ச்சி விட்டு கொஞ்சம் இது பண்ணதுக்கு அடுத்து தாங்க ஓரளவு வந்து மீன் வடிவத்துக்கு கொண்டு வர முடிஞ்சிச்சு. இப்போ ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரி அழகாக வந்து கொண்டு வந்தாச்சு. அதுக்கடுத்து இதுக்கு மேலே உள்ள பேப்பரெல்லாம் நல்லா தேய்ச்சி விட்டு எடுத்தோம் அப்படின்னா இந்த மாதிரி வந்துடும். அதுக்கடுத்து ஃபஸ்ட்டு இந்த மாதிரியே இருக்கட்டும்னு நினச்சேன். அதுக்கடுத்து மேலே இன்னொரு லேயர் மாதிரி கொண்டு வந்தால் தான் பார்க்க நல்லாயிருக்கும்னு சொல்லிட்டு இன்னொன்று லேயர் மாதிரி இந்த மாதிரி வந்து ரெடி பண்ணி எடுத்துக்கிட்டேன். அதுக்கு தலை வந்து தனியாக வந்து இந்த மாதிரி ஒட்டிட்டு உடம்பு பகுதியை வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரி தனியாக ஒட்டிட்டு வால் பகுதியுமே தனியாக வந்து ஒட்டி இந்த மாதிரி எடுத்துக்கிட்டேங்க. அதுக்கடுத்து இதுக்கு மேலே வந்து செதில் மாதிரி வந்து நம்ம வந்து கோடு மாதிரி வந்து போடணும். அதுவும் ஆங்குலர் கிரைண்டரையே யூஸ் பண்ணி வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரி கோடு மாதிரி போட்டுட்டேன். அதுக்கடுத்து இதுக்கு கண்ணு மாதிரி ஒன்று ரெடி பண்ணிக்கிட்டேன். அதுக்கடுத்து நம்ம கீ செயின் வந்து மாட்டுறதுக்கு ஒரு ஓட்டையும் வந்து போட்டு வந்து ஃபைனலாக அந்த மாதிரி எடுத்தாச்சுங்க. அதுக்கடுத்து இதுக்கு கொஞ்சம் வார்னிஷ்னால் அடிச்சு விட்டோம் அப்படின்னா நல்லாயிருக்கும்னு சொல்லிட்டு வார்னிஷ்னால் அடிச்சு விட்டு எடுத்தாச்சு. கண்ணுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு கல் வந்து வச்சுட்டேன். இப்போ பார்க்குறதுக்கே சூப்பராகிருச்சுங்க. நல்லா பல பல பலன்னு இருக்குது கீ செயின். இது எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதை வந்து அப்படியே சாவியில் வந்து பார்த்திங்கன்னா கோர்த்து விட்டுறலாம். இது வந்து ஒரு யூனிக்கான கீ செயினாக இருக்கும், நம்ம மறக்க முடியாது வாழ்க்கையில். எப்போ பார்த்தாலும் வந்து இதை நம்ம செஞ்சோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறதுக்கு நல்லா இருக்குங்க. இதே மாதிரி வேறு ஏதாவது கீ செயின் வந்து நான் ரெடி பண்ணணும்னு நினச்சிங்க அப்படின்னா அதையும் கமெண்ட் பண்ணுங்கள். கூடிய சீக்கிரம் அதையும் நான் ரெடி பண்ணி போடுறேன். இந்த கீ செயினை வந்து எனக்கே ரொம்ப பிடிச்சிருந்துச்சிங்க. அப்படியே எப்படியோ வந்து ஃபைனலாக வந்து அழகாக ரெடி பண்ணியாச்சு. இதை வந்து அப்படியே வந்து அன்புகிட்ட வந்து பார்த்திங்கன்னா தந்தேன். அன்பு வந்து ரொம்ப ஹாப்பி, சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.